weight loss ஆகிறதுக்கு இதை எப்படி நம்ம ரெடி பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ரொம்ப சிம்பிளாக இந்த மூலிகைகளை வைத்தே நம்ம ஒரு கஷாயம் ரெடி பண்ணும்போது அதை குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய விஷயங்கள், பேட் கொலஸ்ட்ரால் நமக்கு கரைந்து வெளியில் ஏற ஆரம்பிக்கும். சரிங்க. அப்படி இருக்கும்போது இந்த கார்சினியா அப்படின்னு சொல்லக்கூடிய குடம்புளியை எப்படி நம்ம weight loss பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம், இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதில் பேசிக்காக வந்து பார்த்தோம்னா இந்த கார்சினியா நல்லா நமக்கு கொத்தாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில இடங்கள்ல அது வந்து பிளந்தும் நமக்கு ஒரு ஒரு பீஸாக கொடுப்பாங்க. ஸோ ஒரே ஒரு பீஸ் வந்து தனியாக எடுத்துகிட்டு அதை வந்து 2-3 பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இதனோட நம்ம பார்த்தோம்னா ஒரு 3 அல்லது 4 ஏலக்காய், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கணும், அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கணும். ஸோ இது எல்லாமே ஒரு 3 கிளாஸ் தண்ணீரில் போட்டு மூடி வச்சணும். நைட்டு ஃபுல்லாக நமக்கு வந்து ஊறணும், ஒரு 5லிருந்து 7 மணி நேரங்கள். ஸோ அந்த மாதிரி நல்லா ஊறின பிறகு அப்படியே எடுத்து நம்ம ஸ்டவ்வில் வச்சு ஹீட் பண்ண போகிறோம். ஸோ 3 கிளாஸ் தண்ணீர் நம்ம விட்டுருக்கோம். ஒரு கிளாஸ் வந்ததுக்கப்புறம் இதை ஃபில்ட்ரு பண்ணிடணும். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதை நம்ம ரெகுலராக காலையில் குடிக்கணும். ஸோ இதோட டேஸ்ட்டே நமக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் குடிச்சிட்டு இன்னும் கொஞ்சம் குடிக்கலாமா அப்படின்ற மாதிரி தோணும். ஸோ அந்த அளவுக்கு இதில் இருக்கக்கூடிய மூலிகைகளும் ஒரு மாதிரி புளிப்பு, அந்த மசாலா சுவை சேர்ந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். ஸோ இதை நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது குடல் பகுதி நமக்கு நல்லாவே வேலை செய்யும் சொல்லலாம். முக்கியமாக அஜீரணம் சார்ந்த பிரச்சனைகளோ, ஸோ வயிறில் கேஸ்ட்ரைட்டிஸ் பிரச்சனையோ, இது எல்லாமே தவிர்ப்பதற்கு நமக்கு இது பயன்படுது.